அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும், புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பிப்பவர்களுக்கு எப்போது ரேஷன் கார்டு வழங்கப்படும் என்பது குறித்து முக்கிய அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு அரசு தரப்பில் இருந்து வழங்கப்படும் அனைத்து நிவாரணங்களுக்கு ரேஷன் கார்டு மூலம் வழங்கப்படுகிறது. இந்த கார்டு மூலம் மலிவு விலையில் அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகின்றன. புதிதாக திருமணம் செய்பவர்கள், மேலும் கார்டு தொலைந்து அதன் நகலுக்கு விண்ணப்பிப்பவர்கள் என நாளுக்கு நாள் ரேஷன் கார்டு விண்ணப்பிப்பவர்கள் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே செல்கிறது. மேலும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வாங்கும் மக்கள் இதற்கு விண்ணப்பித்து வருகின்றனர். இதன் அடிப்படையில் முதலில் ரேஷன் கார்டு விண்ணப்பிப்பவர்களுக்கு 30 முதல் 45 நாட்களில் வந்துவிடும். ஆனால் தற்போது பல மாதங்கள் ஆகியும் ரேஷன் கார்டு வருவதில் பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் அடுத்த மாதம் மக்களவை தேர்தல் நடைபெறுவதையொட்டி புதிதாக ரேஷன் கார்டுகள் அச்சடிக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மக்களவை தேர்தல் விதிமுறை நடைமுறையில் உள்ளதை அடுத்து புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பிக்கப்படாது என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இன்னும் ரேஷன் கார்டு விண்ணப்பிப்பவர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது தற்போது ரேஷன் கார்டு அச்சடிக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி ரேஷன் கார்டு அப்ளை பண்ண நபர்களுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை. இப்போது நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணாலும் இதற்கு பிறகு வருவதற்கு காலதாமதம் ஏற்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 விண்ணப்பிக்க புதிய ரேஷன் கார்டுகள் கட்டாயம் விண்ணப்பிக்கலாம். அதாவது புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து பெற்றுக்கொண்ட நபர்கள் அவர்கள் மாதந்தோறும் ரூபாய் 1000 வாங்குவதற்கு கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.